கீழே உட்காந்து சாப்பிட சொல்லுமா, என்னம்மா பழக்கம் பழகுறீங்க?
அவன் எங்கேயும் உட்காந்து சாப்பிட்டு போறான். நீங்க சாப்பிட்டுட்டு சீக்கிரம் எந்திரிங்க, தூங்கணும், மணி ஆகி போச்சு.
டேய், அப்பா கூட கீழே இறங்கி உட்காந்து சாப்பிடு. இது என்ன மேலே உட்காந்து சாப்பிட்ற பழக்கம்?
பாப்பா, நான் மேல தான் உட்காந்து சாப்பிடுவேன்.
நல்லா வயிறு புட்டா சாப்பிட்டாச்சு. டேய் மகனே, என்னடா தட்டை தூக்கிட்டு நிக்கிற? இன்னும் சாப்பாடு வேணுமா?
அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு போதும்.
டேய், எங்கடா போற?
அம்மா இந்தா, நான் சாப்பிட்ட பிளேட்டை நானே கழுவிட்டேன். Very good. சரி நீ போய் தூங்கு. ஆமா, உங்க அப்பா சாப்பிட்டாரா இல்லையா? அப்பா அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு, நான் போய் தூங்க போறேன். அறிவு கொழுந்து. ஏங்க, ஒரு ஃபோன் பண்ணணும், உங்க ஃபோனை கொடுங்க.
எதுக்குமா? யாருக்கு ஃபோன் பண்ணணும்?
கொடுங்களேன் சொல்றேன்.
சரி இந்தா.
ஹலோ, ஆ ஜேசிபி வண்டியாக்கும்? ஆ இப்போதாங்க முடிஞ்சுச்சு. சீக்கிரம் வந்தீங்கன்னா அள்ளி போட்டு போயிடலாம். ம் சீக்கிரம் வந்துருங்க. ம் வச்சிடுறேன். இந்தாங்க உங்கள் ஃபோனு.
எதுக்குடி ஜேசிபி வண்டிக்கு ஃபோன் போட்ட?
அது வாங்க, ஒரு லாரி சோத்தள்ளி தின்னுருக்கீங்களே, அது உங்களால் எடுத்து போட முடியாதுல்ல, அதனால தான் ஜேசிபி கூப்பிட்ருக்கேன். இதோ வந்துருவாங்க, இப்போ எடுத்து கொண்டு போய் போட்டுருவாங்க. ம் சாப்பிட்ட தட்டை கூட எடுக்க முடியல, அதனால தான் ஃபோன் போட்டேன். இப்போ வந்து அவங்க வந்து எடுத்து போட்டுருவாங்க.
நானே எடுத்து கொண்டு போய் கழுவி வச்சிடுறேம்மா, கோவப்படாத.
பச்சை பிள்ளை, அதுக்கு தெரியுது தட்டை கொண்டு வந்து கழுவி வைக்கணும்னு. இவ்வளோ பெரிய எரும மாடு உனக்கு தெரியல. இதுல அவனை சொல்றது மேலே ஏறி உக்காந்து சாப்பிடாத, கீழே ஏறி உக்காந்து சாப்பிடாதன்னுட்டு. இவனுங்க பெரிய அப்படியே நாட்டை ஆள்ற இளவரசரு, இவங்க தட்டை கழுவுறதுக்கு எலிசபெத் ராணி வருவாங்க. திங்க தெரியுது, பேல தெரியுது, அதை கழுவு தெரியுது, சாப்பிட்ட தட்டை எடுத்து கொண்டு போய் கழுவ தெரியல. இவனை பார்த்து தானே என் பிள்ளையும் வளரும். தூக்கி போட்டு மிதிக்க ஆள் இல்லாம தெரியுறாங்க.